நான் உன் மாங்கல்யத்தில் பலன் கொடுத்திருக்கேன். விலகுதா? அந்த பலனை நல்மாரியாக செய்து முற்றால் உங்கள் அனைவருக்கும் குறை அல்ல. விலகுதா? ஒருவரும் உன் மண்ணுக்கு நாட இயலாது. இனிமேல் யார் எது வைத்தாலும் அவ்விடத்துக்கு நாடி செல்லாது. இக்கனியை சுற்றி விரயமாக்கி போடு.
இல்ல உள்ள
இல்லத்தாண்டை விரயமாக்க சொல்.
வந்துட்டாங்க.
என் சாம்பலை கொண்டு
இப்போ நல்லா இருக்கா உடம்பெல்லாம்?
குறை இல்லை. அவன் சற்று தெளிந்துதான் உள்ளான்.
கொஞ்சம்
இப்போதாம்மா வரும்போது ஒரு ஒரு மணி நேரமாக வந்து அந்த மாதிரி இருக்குது.
மடி மேல
ஏந்திரு,
ஏந்திரு,
இப்படி உட்காந்துருக்கேன்.
மடி மேல உட்காரு. உட்காரு உட்காரு, நல்லா உட்காரு.
நான் நன்றாக
நல்லா பிரிச்சு உட்காரணும்.
இதை அப்பாற்படுத்த சொல்.
என்னதுமா?
ஆடை.
அப்பாற்படுத்த சொல். இவ்விடம் மட்டும்தான் வழி இருக்கிறது.
ம்
ம் விலகுதா? மற்ற ஒரு இடத்தில் இவ்விடமெல்லாம் வழி அல்ல. ஆமல்ல என்று அறிந்து கொள்.
ஆமாம் ஆமாம்.
இவ்விடமும் இவ்விடமும் இவ்விடம் மட்டும்தான் வழி இருக்கிறது. ஆணாக பிறந்தது அவ்விடத்தில் நன்மை அல்ல. அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
ம்
ஆணாக பிறந்தது அவ்விடத்தில் சாத்திக்கம் அல்ல என்று அம்மண்ணில் வைத்திருக்கார்கள்.
சரி சரி.
அதனால் அந்த மங்கை நல்மாரியாக செய்து முடித்தால் அவர் இல்லத்தை அவளால் காக்க இயலும்.
ம் சரிம்மா சரிம்மா, செய்வாங்கம்மா செய்வாங்கம்மா.
சரிம்மா சரிம்மா.
தனியா
டேய், கொஞ்சம் திரும்பி
அல்ல என்றால் சிறிது அச்சம் ஏற்பட்டால்
வா.
வர வரேன்.
அவ்விடத்துக்கு என்னை அழைக்க இயலுமா என்று அழைத்துக் கொள்.
அந்த பழம் அந்த பழம் சாப்பிடு. அந்த குழந்தை மாரி சாப்பிடு ஈஸியா.
சரி,
சாப்பிட்டு தான்
சாப்பிட்டியா?
போன வாரம் வசந்தம் வரல.
எந்த பழம்?
அவன் நல்லா ஆயிட்டான்னா ஆத்தா என்ன கேட்டாலும் செய்வான்.
ஒன்றுமில்ல, அதை செய்து முடித்த அடுத்த வினாடியே அவள் இல்லறம் சாதிக்கும். ஆனால் அதை செய்து முடித்த அனைவருமே என் மண்ணை தொட வேண்டும். ஏனென்றால் நான் வந்து என் மகள் வந்து இறங்கினால் அந்த இல்லறம் தாங்காது.
ஆ
அதனாலதான் இப்பொழுது ஒன்றும் இல்லை என்றனாலதான் நான் இவ்வழியை நான் கூறுகிறேன். விலகுதா? ஆனால் அனைவருமே என் அக்னி குளத்தில் முங்கி ஏற வேண்டும்.
சரிம்மா.
சரி.
அப்படி வீட்டுக்கு எடுத்துன்னு போய்.
அம்மா, இந்த கனி ஒன்று கொடுத்தாங்க. என்ன என்ன
ஈஸியா.
அது
வீட்டாண்ட
அதை என் மகள் கூறுவார்.
அணி மகள் இருப்பாங்க.
சரி சொல்லுங்க.